ஆகுறாங்க. அப்போ என்னென்னா, இப்போ நான்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அப்போ டூ வீலரில் வந்து நான் ஃபோர்ஷோர் எஸ்டேட்டில் இருந்தேன், என் வீடு. நான் அங்கேருந்து நுங்கம்பாக்கத்தில் மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தேன். அப்போ நான் காலையில் கடை திறக்க வரணும். பார்த்தீங்கன்னா இவங்க கோட்டைக்கு போகிறதுக்கு கிளம்புவாங்க. வழக்கமாக 10 சிக்கிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆர்கியூ பண்ணியிருக்கிறாரு, கேட்கல. டக்குன்னு காரை விட்டு இறங்கிட்டார். நான் நடந்தே போகிறேன், வீடு இங்கே தானே இருக்குது, நான் நடந்து போகிறேன் அப்படின்ட்டு இறங்கிட்டார். இறங்குனா ரஜினியை பார்த்தா எப்படி இருக்கும், அப்படியே ஜனங்கள்லாம் கொலாப்ஸ் ஆகி கோகுலேன்னு கத்தி அப்படியே கூட்டம் இறங்கி எவனுமே அந்த மணிரத்னம் வீட்டில் வெடிகுண்டு வீசிட்டாங்க. அப்போ தான் வந்து ஆர்.எம். வீரப்பன் படம், சத்யா மூவிஸ் படம் அது. அது வந்து வெற்றி விழா நடக்குது. அங்கே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுல இருந்தா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடிகர் திலகம் வீட்டில் நடந்துச்சு. அப்போ வந்து ரஜினி இவரெல்லாம் அங்கே மீட் பண்ணும் பொழுது ரொம்ப நேரம் Ajith அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அதற்கப்புறம் தான் இன்னொன்று, ரஜினின்னா அவர் ஸ்பெஷலாக பாட்டு போடுறாரு. ஜெயிலர்லெல்லாம் அல்டிமேட்டான பாடல்களை போட்டு அந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்துச்சு. அனிருத்
அவர் அடுத்த படத்தோட லாஸ்டா இல்ல அவருக்குள்ள வேற ஏதாவது மனசுக்குள்ள வச்சிருக்காரா?
எல்லாமே மக்கள் கையில் இருக்குங்க. அன்னைக்கு ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன், வலைபேச்சில் தான் போட்டிருந்தாங்க அந்த கமெண்ட். யாரோ ஒரு புண்ணியமாக அதை வந்து விஜய் பார்த்தாரா என்னன்னு கூட தெரில. விஜய், நான் வந்து விஜயோட ரசிகர், விஜயோடைய லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த படத்தில் விஜயுடைய டான்ஸு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று சொல்ல தோணுது, யாருமே விஜய்க்கு ஓட்டு போட்டுறாதீங்க. விஜய்க்கு ஓட்டு போட்டிங்கன்னா அவர் அரசியலை விட்டு திரும்ப சினிமாவுக்கு வரமாட்டார். அவர் எப்படியாவது சினிமாவுக்கு வரணும். அதனால யாருமே விஜயை அரசியலில் ஆதரிக்காதீங்க அப்படின்னு போட்டிருந்தாரு. எனக்கு ரொம்ப புது கோபமாக இருந்துச்சு. அடப்பாவி.
இல்ல சார், நீங்க சொல்றது உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து திரும்ப பழைய விஜயை பார்த்த மாதிரி அந்த ஒரு லுக்கு, ஃப்ரெஷ்னஸ்ஸு, நிறைய வேரியேஷன்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு கோவம் இருக்கும்ல, அது எப்படி நீங்க அடுத்த படத்தோட போயிருவீங்க அப்படிங்கிற வருத்தத்தை நானே நிறைய பேர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. எனக்கு கூட தோணுச்சு, என்ன இந்த மட்ட சாங்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு 2-3 படம் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு கூட எனக்கு தோணுச்சு. அதை வச்சு கேட்கும்போது தப்பு கிடையாது இல்லை சார்?
இல்லை, அதான் ரசிகர்கள் மனசு சில பேருக்கு இப்படி இருக்கு, அவர் திரும்ப சினிமாவுக்கு வரணுங்கிற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையுமே காலம் தான் தீர்மானிக்கும்.
நம்ம எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.
நம்ம கையில் என்ன இருக்கு? நாளைக்கு போறாரு, யாருமே பெருசாக அவருக்கு ஆதரவு தெரிவிக்கல, பல இடங்களில் டெபாசிட் பறி போகுதுன்னா வேற என்ன செய்ய முடியும் அவரால்?
ம்.
அவர் என்ன பெரிய தொழிற்சாலை கட்டிட்டு அங்கே போய் டெய்லி போய் படத்தில் வர்ற மாதிரி போய் உட்காந்து அப்படி போர்டு மீட்டிங்கை நடத்திட்டு இருக்க முடியும்? திருப்பி வந்து இங்கே நடிச்சு தானே ஆகணும். ஸோ அதனால் அது என்ன நடக்கும்னு தெரியல.
ஸோ இதெல்லாம் தாண்டி ரஜினி சார் திடீர்னு ஒரு சிங்கிள் ஒன்று வந்தது பார்த்தீங்களா? இதுக்கு தான் நாங்கள் அனிருத்தை வந்து விஜய் சார் படத்திலே போட சொன்னோம்னு நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
நிறைய விஜய் சார்ஸ் எல்லாம் வந்து கடிச்சிட்டு போனாங்க. நீங்கள் இதை பற்றி?
ஆமாம் ஆமாம். இல்லை, அதுதான் அந்த ஏக்கத்தை இன்னும் தூண்டி விட்டார் அனிருத் வந்து.
இன்னொன்று, ரஜினின்னா அவர் ஸ்பெஷலாக பாட்டு போடுறாரு. ஜெயிலர்லலாம் அல்டிமேட்டான பாடல்களை போட்டு அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அந்த பாட்டு ஒரு காரணமாக இருந்துச்சு. அனிருத் வந்து ரஜினின்னா ஒரு தனி அட்டென்ஷன் அவருக்கு இருக்குது. காரணம் வந்து அவருடைய நெருங்கிய உறவினர், ஸோ அதன் காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பாடல் வந்து முதல்ல கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது தடவை கேட்கும்போது நல்லா இருந்துச்சு. மூணாவது தடவை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டான்ஸு, கொரியோகிராஃபு இதெல்லாம் பிட்டு பிட்டாக எடுத்து கட் பண்ணி போட்டு இன்னைக்கு ரீல்ஸ் எங்கே திரும்பினாலும் அதுதான் இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அந்த பாட்டு வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு. அதுக்கு அனிருத் ஒரு மிகப்பெரிய காரணம்.
கரெக்டாக அதை கேரளா வேற பிடிச்சிட்டாங்க. கேரளாவில் ஃபுல்லாக நிறைய ஃபேமிலிஸ் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்குறேன்.
ம்
அது ஒரு டாக்டிக்ஸாக டேரக்டர் கொண்டு வந்துட்டார் போல இருக்குது இல்லை சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஒரு கேரளா ஃபேமிலியே பார்த்துட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆடியன்ஸை பிடிக்கிறதுக்கு இது ஒரு வே ஆஃப் டெல்லிங்காக வச்சுட்டார் அவர்.
ஆமாம் ஆமாம். முக்கியமாக அந்த மஞ்சு வாரியாருடைய அந்த அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் அவ்வளோ பட்டையை கிளப்புது. இந்த வயசில் ஒரு நடிகை இவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
நான் ஃபர்ஸ்ட்டு பார்க்கும்போது மஞ்சு வாரியரே கிடையாதுன்னு நினச்சேன் சார். ஏதோ ஒரு பாலிவுட் ஆக்ட்ரஸ் இருக்காங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஓ,
நீங்கள் அந்த ப்ரொமோ கட்டில் டக்குன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ சரி.
அப்புறமா பார்த்தா என்ன மஞ்சு வாரியர் இவ்வளோ சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ இப்போ இவரும் கொஞ்சம் டேரக்டரும் கொஞ்சம் Rajinikanth மாதிரி கொண்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா அதில் அனிருத் வேற ஒரு சாங் வேற பண்ண வச்சுட்டாங்க.
ம் ம்.
இப்போ அடுத்தது உங்ககிட்ட எல்லாரும் இதான் கேட்க போறாங்களா, வேட்டையனை பற்றி சொல்லுங்க சார்.
<laughs> வேட்டையன் அதான் நல்ல டைரக்டர் அவர்.
ம்.
நிச்சயமாக வந்து ஒரு சமூக கருத்தோடு வர்ற படமாக இருக்கும். எப்போவுமே ரஜினியை வச்சு நீங்கள் ஒரு கருத்தை சொல்லும்பொழுது ரொம்ப ஈஸியாக போய் சேரும். ரஜினி மாதிரி இன்னும் விஜய் மாதிரியான நடிகர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு பல விஷயங்களை ஏன் சொல்லணும்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா அது ரொம்ப ஈஸியாக போய் சேருங்கிறதுனால தான். அப்படிப்பட்ட இயக்குநர்களோட அவங்க தொடர்ந்து ட்ராவல் பண்ணணும். இப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஞானவேல் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாருன்னா சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த பழங்குடியின மக்கள் மீது நடத்தப்படுகிற துப்பாக்கி சூடெல்லாம் இந்த படத்துக்குள்ளே வருதுன்னா சொல்கிறாங்க. பட் அது அது என்னங்கிறத நம்ம வந்த பிறகு தான் தெரியும். இந்த என்கவுண்டர் சம்மந்தமானது, அப்புறம் கல்விக் கொள்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதுக்குள்ள
அவர் ரஜினி ஒரு ஸ்பீச்சில் சொன்னார், எனக்கு தேடி அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம்னு வரும்போதோ அது வாங்கிக்கிறதுல எனக்கு பயம் கிடையாது, நம்மளை விட நிறைய பேர்லாம் இருக்காங்க, இந்த நேரத்தில் நம்ம வாங்கலாமா அப்படின்னு கேட்டார். அது உண்மைதானா சார்? அது
இல்லை, அது சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஒரு தன்னடக்கத்தின் வெளிப்பாடாக இருக்கலாம். அல்லது வந்து என்ன பட்டம் இருக்குது? ஏன்னா அவரை மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி உள்ள ஒரு மனுஷன் வந்து பட்டங்களை பெருசாக நினச்சிட்டு அது தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. அதை வந்து ஒரு பொது வெளியில் சொல்கிறாரு. அது ரஜினி சொல்கிறதுல ஒன்றும் வியப்பு இல்லையே, பல காலமாக அப்படி தானே பேசிகிட்டு இருக்காரு அவர்.
ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான சிஎம் போயிட்டு இருக்கும்போதே ஒரு காருக்கு வழி விடலைன்னு ஒன்று ரோட்ல நடந்து போயிட்டாருன்றதெல்லாம் உண்மையா?
இல்லை, அது சம்பவம் அது கிடையாது.
ஆ.
ஜெயலலிதா அம்மா முதல் முறை 91, 96ல பயங்கர அட்ராசிட்டி பண்ணாங்க. அப்போ தானே அவங்க முதல் முறையாக சிஎம் ஆகுறாங்க. அப்போ என்னென்னா, இப்போ நான்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அப்போ டூ வீலரில் வந்து நான் ஃபோர்ஸோர் எஸ்டேட்டில் இருந்தேன், என் வீடு. நான் அங்கேருந்து நுங்கம்பாக்கத்தில் மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தேன். அப்போ நான் காலையில் கடை திறக்க வரணும். பார்த்தீங்கன்னா இவங்க கோட்டைக்கு போகிறதுக்கு கிளம்புவாங்க. வழக்கமாக 10 மணிக்கு தான் அவங்க கோட்டைக்கு போகணும். நான் கடைக்கு வர்றது 8 மணியாக இருக்கும். கரெக்டாக அங்கே ரயில் தண்டவாளம் மாதிரி ஒன்று குறுக்க போட்டுருவாங்க. போட்டால் நிற்கும் கூட்டம், அங்கேருந்து அவ்வளோ தூரம் நிற்கும். அவங்க காரு போகிறது கிட்டத்தட்ட 1 hour 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே லாக் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் எதிர் சைடும் லாக் பண்ணிடுவாங்க. அப்படியே ஜனங்க நின்றுக்கிட்டு இருக்கும். இது வெய்ய காலம் மழை காலம்னு யோசிச்சு பாருங்கள். வெய்ய காலத்தில் அப்படியே கொளுத்தும், வேர்த்து கொட்டும், சபிப்பாங்க மக்கள், வந்து அவ்வளவு திட்டுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு யார் போய் சொல்ல போகிறாத. இப்படியே 5 வருஷம் போச்சு. எல்லாரும் இந்த அம்மா வந்து என்னடா இது எப்படா பதவி விட்டு இறங்குங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் தான் போயஸ் காட்டில் தானே ரஜினி வீடு இருக்குது. அந்த குறுக்க ஒரு தண்டவாளத்தை போட்டுருவாங்க. அந்த இதை டோல்கேட்டை நீங்கள் போகவே முடியாது, யாருமே போக முடியாது.
செக் போஸ்ட் மாதிரி.
செக் போஸ்ட் மாதிரி நில்லு அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு முறை அவரை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே காரை நிறுத்திட்டாங்க. அவரும் காருக்குள்ளேயே உட்காந்துருக்கிறாரு. சிஎம் போவாங்க போவாங்கன்னு. அவங்கள பொறுத்தளவுக்கு வீட்டை விட்டு கிளம்பும்போது தானே நீங்கள் டிராஃபிக் க்ளோஸ் பண்ணணும். அவங்க தூங்கி எழுந்தோடனே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க குளித்து மூழ்கி எல்லாம் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு காரில் வந்து உட்காரத்துக்கு 2 மணி நேரம் ஆயிரும். அது வரைக்கும் ஜனங்க ரோட்டில் நிற்கணும். அந்த மாதிரி இவர் சிக்கிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆர்கியூ பண்ணியிருக்கிறாரு, கேட்கல. டக்குன்னு காரை விட்டு இறங்கிட்டார். நான் நடந்தே போகிறேன், வீடு இங்கே தானே இருக்குது, நான் நடந்து போகிறேன் அப்படின்ட்டு இறங்கிட்டார். இறங்குனா ரஜினியை பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படியே ஜனங்கள்லாம் கொலாப்ஸ் ஆகி கோகுலேன்னு கத்தி அப்படியே கூட்டம் இறங்கி எவனுமே கட்டுப்படல. அப்படியே அந்த ஏரியாவே கொலாப்ஸ் ஆகி போச்சு. அப்புறம் டக்குன்னு என்ன பண்ணியிருக்காங்க, அவரை காரில் ஏற்றி நீங்கள் போங்க காரில் போங்கன்ட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு மட்டும் ஏதோ எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க, எப்போ வேணாலும் போகலாம் வரலாங்கிற மாதிரி. ஆனால் எல்லாரும் சிரமப்பட்டாங்க. அது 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 ஒரு காலகட்டம் அது.
இல்லை, எனக்கும் அந்த நேரங்களில் தெரியும். ஆக்சுவலாக அந்த லைட் ஹவுஸ் சைடில் அந்த சைட்லலாம் நாங்களும் பார்த்துருக்கோம், ரொம்ப நேரமாக நின்றுது.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறமா அதை வந்து மாற்றிட்டாங்க செகண்ட் டைம் வரும்போதோ. ஏன்னா எதுக்காக கேட்குறேன்னா, ரஜினி சார் சில விஷயங்கள்லாம் இது மாதிரி தடால் முடால் ஏதாவது ஒன்று பண்ணி அது நிறைய ஆயிருக்கு. அதுக்கு தான் நான் கேட்டேன் இந்த மாதிரி.
இல்லைங்க, அவர் பயங்கரமான கோபக்காரருங்க. அவர் மண்டை சூடு பிடிச்சவர். இன்னைக்கு தான் அவர் ரொம்ப பக்குவமாக பேசுகிறாரு. ரொம்ப அவர் வந்து இப்படி ஒரு ஒரு ஆன்மீகவாதியாங்கிற அளவுக்கு நிறைய மாறிட்டார். குண ரீதியாகவே ரொம்ப மாறிட்டார். அவரெல்லாம் அன்னைக்கு நினைச்சாருன்னா என்ன நினைக்கிறாரோ அதை பேசுவார். அப்படி இருந்தார் ஒரு காலத்தில்.
ஏன்னா ஆர்.எம். வீரப்பனை வந்து மேடையிலே வச்சுட்டு பேசினாருன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன் நான்.
ஆமாம், அந்த மணிரத்னம் வீட்டில் வெடிகுண்டு வீசிட்டாங்க. அப்போ தான் வந்து ஆர்.எம் வீரப்பன் படம், சத்யா மூவிஸ் படம் அது. அது வந்து வெற்றி விழா நடக்குது. அங்கே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுலேருந்து தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமாக முட்டுச்சு. ஒரு ஒரு அரசியல் ரீதியாக இவர் வந்து பண்ண விமர்சனம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிச்சு அன்னைக்கு. ஸோ அதெல்லாம் அவர் எதுக்குமே கவலைப்பட மாட்டார். அப்படி தான் இருந்தார் அந்த காலத்தில்.
ஸோ இவ்வளோ நடிகர்கள் இருந்தப்போ ரஜினி சார் Ajith தை மட்டும் கூப்பிட்டு இந்த பில்லா படம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ரெண்டு பேரும் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களா? எப்படி இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்க?
இல்லை, அவருக்கு ஏதோ ஒரு Ajith மேலே ஒரு சின்ன அன்பும் மரியாதையும் இருந்திருக்கு.
அது வந்து அதான் இந்த Ajith தை நிறைய அட்வைஸ் பண்ண ஒரு ரஜினின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, Ajith வந்து ரொம்ப மீடியாக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். ஆனால் ரஜினி இருக்க மாட்டார். ரஜினி மீடியாக்கள்கிட்ட பெரிய தொடர்புல உள்ளவர் கிடையாது. ரொம்ப செலக்டிவாக ஹிண்டுருவான் மாதிரி சிலர்கிட்ட நட்பு வச்சுருப்பாரே தவிர ஒரு அடுத்த கேட்டகரிலாம் அவர் இறங்கி வர மாட்டார். அவர்கிட்ட பார்க்குறதே பெரிய அரிது. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர் என்ன நினச்சார், மீடியாக்கள்கிட்ட நெருங்கி போகக்கூடாது, மக்கள்கிட்ட நெருங்கி போகக்கூடாது, ஒரு நடிகன்னா அப்படி டாப்லேயே இருக்கணும், எப்பயாவது தான் அவனை பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் இருந்தார். ஆனால் Ajith வந்து அப்படி மீடியாக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது, போகிறது, எப்போ வேணாலும் யார் வேணாலும் போய் அவரை பார்க்குறதெல்லாம் இவர் தான் கெடுத்து விட்டாருன்னு சொல்கிறதா அல்லது வந்து அட்வைஸ் பண்ணி திருத்தினாருன்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. அசல்னு ஒரு படப்பிடிப்பு சிவாஜி நடிகர் திலகம் வீட்டில் நடந்துச்சு. அப்போ வந்து ரஜினி இவரெல்லாம் அங்கே மீட் பண்ணும் பொழுது ரொம்ப நேரம் Ajith திட்ட அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அதற்கப்புறம்